மருமலை, இவங்களுக்குலாம் ஒரு வேலை கூட கிடைக்காது போல மருமலை. சரி கிழமைங்க வந்து படிச்சா சரின்றலாம், இன்னும் வயசு இருக்கு வேலைக்கு போகிறதுக்கு, அதெல்லாம் பார்க்காம இங்கே வந்து பேப்பர் படிக்கிறது என்ன அது படிக்கிறது என்ன அப்படின்னு படிச்சுக்கிட்டு எப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க கல் குட்டுக்கல் மாதிரி.
எத்த வாயை மூடுங்கத்த, அவங்களுக்கு கேட்க போகுதுத்த.
ஆ கேட்டா கேட்கணும் மருமலை, நம்ம வீட்டில் நம்ம உட்காந்துருக்கோம், அவன் எதுக்கு நம்ம வீட்டில் உட்காந்துருக்காங்க? மருமலை நாம ரெண்டு பேரும் அண்ணாச்சி கடைக்கு போயிருந்தோம்ல, அண்ணாச்சி கடைக்கு அப்ப என்ன நடந்துச்சு? நீ இங்கிட்டு பறக்க பார்த்துக்கிட்டு இருந்த, அவன் அங்கிட்டு பறக்க பார்த்துக்கிட்டு இருந்தியா, அப்படியே மூணு வாழைப்பழத்தை ஆட்டையை போட்டு வந்துட்டு.
ஏன் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு களவாணித்தனம் தான் த.
அதே ஏண்டி சோகமா சொல்ற, சந்தோஷமா சொல்லு. எவன் எவனுக்கெல்லாம் கல் களவாணித்தனம் தெரியாம இருக்குது, நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சந்தோஷமா சத்தமா சொல்லு.
சத்தமாக சொன்னா ஊருக்கே கேட்டுரும். கேட்டவங்க அப்படியே டமால் டுமில்னு அடிச்சு நொறுக்கி போடுவாங்க பார்த்துக்கோங்க.
என் மர்மலை அதான் அப்புறமா பாத்துக்கலாம் மர்மலை, இந்த சாப்பிடு நீ. எப்பா பிக்கவே முடியல மர்மலை. என் மர்மலை இப்படி காத்தோட்டமா அப்படியே பழத்தை எடுத்து பிச்சு திங்கும் போது குளு குளுன்னு இருக்கு மர்மலை.
எத்த ஏதாவது பேசிட்டே இருக்காதீங்க அத்தை. மொத அந்த பழத்தை பிக்க முடியுதா உங்களால?
மர்மலை நான் சொல்லும் போது எல்லாம் உனக்கு தப்பாதான்.
ஆமாடியே, ஆமா ஆமா ஆமா, சரி ஆ சரி.
ஐயோ சின்னம்மா வந்துட்டாளே, இவட்ட வர பத்தாயிரம் கடன் வாங்கினா என்ன பண்றதுன்னு தெரியலையே, வந்து பார்த்தா கேப்பாளே. ஐயோ வீட்டுக்குள்ள வந்து கூட கேப்பாளே, அவ கேட்கறதுக்கா வந்திருக்கான்னு தெரியலையே, என்ன பண்றது? ஐயோ மர்மூளை ஏதாவது ஐடியா சொல்லு மர்மூளை. சின்னம்மா வேற வந்துட்டா, நம்ம குப்பாயிட்ட கடன் வாங்கினேன்னு சின்னம்மாட்ட வாங்கி அவட்ட கொடுத்தா இவ வந்து நம்மளுக்கு தொல்லை பண்ணுவாங்களே, வீட்டு உடச்சுக்கிட்டு கூட வருவாங்களே, நான் என்ன செய்வேன் மர்மூளை, யாரை செய்வேன், ஏதாவது சொல்லு மர்மூளை. ஐயோ என்ன மர்மூளை குத்துக்கல்லாட்ட உட்காந்துட்டு இருக்க, ஏதாவது சொல்லு மர்மூளை, அத்தையை எப்படியாவது காப்பாத்து மர்மூளை.
இத்த குப்பாயத்தை குடிக்கிறதுக்கு நீங்க ஏன் தச்சு சின்ன மாட்டை வாங்குனீங்க?
அட கூறு கட்ட சிரிக்கி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அவ பேச முடிய போறாடி.
சரி சரி, கூல் கூல் கூல். இந்த வாழைப்பழம் இருக்குல்ல, வாழைப்பழம், இந்த வாழைப்பழம் தூக்கி இவங்க திரும்பி நடந்து வீட்டுக்குள்ளே போ போவாங்களே, அப்போ இங்கக்குள்ளே போட்டுருங்க. போட்டு விட்டுட்டு அவங்க காலை வச்ச உடனே வழுக்கி.
என்ன மர்மூளை நீ அவ வலைக்கு கீழே விழுந்து மண்டையை போட்டானா நான் என்னன்னா கடன் சொல்றதுக்கு என்ன அவன் சும்மா இது சொல்லுனா நீ என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்க?
எத்த முழுசா மட்டும் சொல்ல விடுங்க அத்தை. போட்ட ஒட்டி ஓ அவங்க காலில் வழுக்கி விழ போவாங்களே, அப்படியே போய் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நீங்கள் என் உயிரையே காப்பாற்றிருக்கீங்க, அதெல்லாம் பண்ண வேணாம் இதெல்லாம் பண்ண வேணாம், நீ கடனே கொடுக்க வேணாம்னு சொல்லிடுவாங்க அத்தை.
சரி மர்மூளை நல்ல ஐடியாவை கொடுத்துருக்கல, ஆனா பழமா இருக்கே, அது திண்டு புட்டு தானே போடணும்.
இத்த உயிரை பழத்தை கூட வாங்கிடலாம் அத்தை, நான் கூட பத்து ரூபா போட்டு வாங்கிக்கிறேன். அது பழத்தை போடுங்க அத்தை. உயிர் முக்கியமா பழம் முக்கியமா?
இல்ல இல்ல உயிர் தான் முக்கியம், நான் போட்டுறேன். பழம் நான் சாப்பிடலன்னு ரொம்ப கோவிச்சுக்கிறாத, நாளைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
எத்த எத்த திரும்ப போறாங்க அத்தை, சீக்கு போடுங்க அத்தை. என்னத்த பழத்துக்கிட்ட பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
மர்மூளை அவ காலை வச்சுட்டா, நான் போய் அவளை பிடிக்கிறேன். என்ன மர்மூளை எங்க மர்மூளை காணா, எங்க போன மர்மூளை? அட சண்டால பணமே, நம்மளுக்கு ஐடியா கொடுத்துட்டு அவ போய் பிடிச்சிட்டா என்ன ஐடியா பண்ணியிருக்கான்னு தெரியலையே.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கீடியம்மா. ஆ எங்கேயோ பார்த்துருக்கனே.
ம், ஓ, சீனி அம்மாவோட மருமகளா நீ? நல்ல பொண்ணா வைக்கியம்மா, ரொம்ப நன்றிம்மா, என் உசுரையே காப்பாத்திருக்கிய.
நான் உங்களை எப்படி கூப்பிடட்டும்? நான் எப்படி கூப்பிடட்டும் நீங்களே சொல்லுங்க.
நீ என் அம்மானே கூப்பிடு, இல்ல அத்தன் கூப்பிடு, எப்படி வேணா கூப்பிடுமா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதை மட்டும் நான் கொடுத்தே ஆவேன். நீ என் உசுரையே காப்பாத்திருக்கம்மா.
மருமலா வட்டி வட்டி வட்டியை பத்தி பேசி.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு உங்களோட அன்பு மட்டும் போதும். என்னை அம்மான்னு சொல்லி கூப்பிட சொல்லிட்டீங்களா, நீங்கள் தான் எனக்கு இனிமே ரெண்டாவது அம்மா.
ஏம்மா, நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கியம்மா. உன் மாமியாக்காரி தான் சுத்த வேஸ்ட். ரெண்டு ரெண்டு மாசமா நான் அவளை தேடிக்கிட்டே கிடக்கேன். அவ கண்ணுல படாம எங்கிட்டு ஓரானே தெரியல. நான் என்னத்த செய்ய, அவ கடனை வாங்கிக்கிட்டு அப்படியே எங்கிட்ட ஓடி போயிட்டா. அவன் எங்கேயாவது இருந்தானா சொல்லி கொடுமா.
அம்மா, நான் ஐம்பதாயிரம் கொடுக்கணும்ல, அதுக்கு காசு இன்னும் வரலம்மா ஆஃபீஸ்லேருந்து. நான் ஆஃபீஸ்லேருந்து வந்தக்கப்புறம் கொடுத்துட்றேன் அந்த ஐம்பதாயிரத்தை.
இல்லம்மா, நீ ப- கொடுக்கவே வேண்டாம். நீ அந்த காசை நீயே வச்சுக்கோ. இந்த ஃபோன் வேணாலும் வச்சுக்கோ. நான் பணக்காரி தானே, நான் வாங்கிக்கிறேம்மா. சரிங்களா? நான் வாங்கிக்கிறேன், இந்தா வச்சுக்கோ.
இல்லை வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. உங்களோட ஃபோன் எதுக்கு எனக்கு? நான் தான் ஒரு ஃபோன் பட்டன் ஃபோன் வச்சுருக்கேன்ல.
பட்டன் ஃபோன் தான் வச்சிருக்கியாமா? நீ இதை வச்சுக்கோமா. நீ கண்டிப்பா வச்சுக்கணும், இல்லாட்டி உன்கிட்ட பேசவே மாட்டேன், பாத்துக்கோமா.
சரிங்க, ஆ சரிங்கம்மா, சரிங்க, சரி நான் வச்சுக்கிறேன்.
அட பாவி மக்கா, இவ வேற ஐம்பதாயிரம் வாங்கியிருக்காளா, இப்படி கவுத்து விட்டு போயிட்டாளே.
உங்க அத்தை இப்ப எங்கம்மா இருக்கா? அவட்ட வட்டி வாங்கணும், அதுக்கு தான் போன் பேசிட்டே வந்தேன்.
எங்கள் அத்தை தானே உங்களுக்கு பின்னாடி தானே இருக்காங்க, அங்கே பாருங்க.
அட பாவி மக்கா, இப்படி மாட்டி விட்டியாடி, ஓடிடு சின்னம்மா.
ரொம்ப தேங்க்ஸ்மா. அவ ஓடிட்டு இருக்காளா, இந்த போய் பிடிக்கிறேன் போ.